அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் வீக்கெண்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளோடு நான் அருணீரேஷ அருளானந்தம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
தூய சந்தன எண்ணெய், விட்டமின் சி மற்றும் தேன் கலந்து இயற்கையான மின்னிடும் பொன்னிற மேனியை பெற்றுத்தரும் புதிய லக்ஸ் சாண்டல்வுட்.
வெளிநாடுகளிலிருந்து அனுப்பும் பணத்தை இலங்கை வங்கிக்கு அனுப்புங்கள். ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
Experience over one hundred sofa models at Damro Mega Showrooms in major cities.
From Nestle.
அழுக்கு படியாது, அடையாளம் இருக்காது, நீடித்து நிலைக்கும்.
வாங்க முன்னமே ரெண்டு வாரத்துக்கு இலவசமா வீட்டுல வச்சு பாருங்க. சிங்க சலவை இயந்திரம்.
This festive season, upgrade your home in style with Lanka Tiles.
Colombo Kandy பிரதான வீதியின் பகல கடுகண்ணாவ பகுதியை தொடர்ந்து மூடுவதற்கு நடவடிக்கை. வீதியை பயன்படுத்தும் மாணவர்களை உயர்தர பரீட்சைக்கு அழைத்துச் செல்ல விசேட போக்குவரத்து திட்டம். பலத்த மழையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் ஒன்பது பேர் உயிரிழப்பு. பிரதான ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிப்பு. பல பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யும் சாத்தியம். யாழ் மாவட்ட உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பம். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைய வேண்டும் என சஜித் கூறினார். பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான தெரிவிப்பு. வங்கி அட்டைகள் மூலம் பஸ் கட்டணங்களை செலுத்த நாளை முதல் சந்தர்ப்பம்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
வெளிநாடுகளிலிருந்து அனுப்பும் பணத்தை இலங்கை வங்கிக்கு அனுப்புங்கள். ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
From Nestle.
Over fifty exclusive bedroom suites at Damro Mega Showrooms in major cities.
அழுக்கு படியாது, அடையாளம் இருக்காது, நீடித்து நிலைக்கும்.
வாங்க முன்னமே ரெண்டு வாரத்துக்கு இலவசமா வீட்டுல வச்சு பாருங்க. சிங்க சலவை இயந்திரம்.
This festive season, upgrade your home in style with Lanka Tiles.
கண்டி கொழும்பு பிரதான வீதியின் பகல கடுகண்ணாவ பகுதி மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளது. ஆறு பேரின் உயிரை காவு கொண்ட மண் சரிவு அனர்த்தத்தை தொடர்ந்தே இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுகொன்னாவ ஹிங்குல கலேத்தன்ன பகுதியில் உள்ள வர்த்தக நிலையத்துடன் கூடிய வீட்டின் மீது கட்பாறைகளுடன் மண்மேடு நேற்று காலை சரிந்தது. அனர்த்தம் இடம்பெற்ற போது வர்த்தக நிலையத்துக்கு வருகை தந்திருந்த சிலரும் ஊழியர்களும் வீட்டில் வசித்தவர்களும் மண்மேட்டுக்குள் சிக்கினர். பிரதேச மக்களும் போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பினரும் இணைந்து முன்னெடுத்த மீட்புப் பணிகள் நேற்றிரவு வரை பதினோரு மணித்தியாலங்களாக தொடர்ந்தன. எவ்வாறாயினும் இந்த அனர்த்தத்தில் ஆறு பேரின் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதுடன் மீட்கப்பட்ட நால்வர் மாவனெல்ல ஆதார வைத்தியசாலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மண்மேடு சரிந்து வீழ்ந்தபோது வர்த்தக நிலையத்துக்கு வருகை தந்த ஏழு பேர் உள்ளிட்ட பத்து பேர் இருந்துள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அனர்த்தம் இடம்பெற்ற போது அவசர தேவை காரணமாக வெளியில் சென்றமையினால் வர்த்தக நிலையத்தின் உரிமையாளரான நாற்பது வயதுடைய குழந்தைவேல் ரகுநாதன் சசிதரன் உயிர் தப்பினார். அனர்த்தத்தில் அவரது தந்தையான அறுபத்தாறு வயதுடைய ராசலிங்கம் கருணாகரன், முப்பத்தொன்பது வயதுடைய மனைவியான நிஷாந்தினி கருணாகரன் ஆகியோர் உயிரிழந்தனர். காயமடைந்த அவரது தாய் மாவனெல்ல வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இவர்களைத் தவிர வலிகல்ல வீதி கல்லமுனவைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய லஹிரு மதுசங்க சமரகோன், கடுகண்ணாவ பலவதகமவைச் சேர்ந்த அறுபது வயதுடைய லிண்டன் ஜானக குமார ஜெயசிங்க, எமிலிபிட்டியவைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய ருவன்குமார் அபேசிரி சமரநாயக்க, கம்பளையைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய குணரத்ன முத்தியன்சலாகிய புலஸ்தி பண்டார ஆகிய நால்வரும் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் இறுதிக் கிரியைகளுக்காக தலா ஒரு லட்சம் ரூபாவை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் பூத உடல்கள் கேகாலை பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியின் பரிசோதனையின் பின்னர் இன்று பிற்பகல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. சிற்றுண்டி சாலையில் தொழில் புரிந்த வட்டப்பல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய மேகஹ கெதர சம்பத் பண்டார ஜயரத்ன, பிலிமத்தலாவையைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய லஹிரோ ரோமேஷ் ரத்நாயக்க, ருச்சுர திலான் முனசிங்க, தந்துரை ஹாலியத்தவைச் சேர்ந்த ஐம்பத்தாறு வயதுடைய சந்திரிகா நிஷாந்தி ஆகியோர் அனர்த்தத்தில் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இடிபாடுகளுக்கிடையே சிறு நீரோடை செல்வது இன்றைய ஆய்வின் போது கண்டறியப்பட்டதாக தேசிய கட்டட ஆய்வு நிறுவகம் தெரிவித்துள்ளது. இதனால் அப்பகுதியில் மேலும் மண் சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக நிறுவகத்தினால் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதனிடையே மண் சரிவு ஏற்பட்ட கடை மற்றும் அதற்கு மேலுள்ள வீடு கட்டப்பட்டுள்ள இடம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் இவ்வாறு காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதமளவில் குறித்த வீடு மற்றும் கடை என்பன இவ்வாறு நிர்மாணிக்கப்பட்டிருந்தது.
ගල් කොටස් වගයක් තියෙනවා, කන්ද උඩ තියෙනවා. මේ ගැලවුණු තැනට උඩින් බොහොම අස්ථාවර තත්ත්වයක තියෙනවා කියලා තමයි අපිට දැනුම් දුන්නේ.
மண் சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு மேல் மேலும் சில கட்பாறைகள் இருக்கின்றன. அது மிகவும் நிலையற்ற தன்மையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ඒ අනුව ඒ ටික අපි මුලින්ම ගල් ටික කඩලා ඉවත් කරන්න තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ.
இதன் அடிப்படையில் முதலில் அந்த இடத்திலுள்ள பாறைகளை தகர்த்தி அகற்ற எதிர்பார்த்துள்ளோம்.
දැන් අපි ඒ සඳහා කණ්ඩායම් යොදවලා ඉන්නවා.
அதன் முதற்கட்ட பணிகளை செய்வதற்காக குழு ஒன்றையும் நியமித்துள்ளோம்.
කියන්නේ මූලික කටයුතු කරන්න. ලොකු අවදානමක් තියෙනවා. දැන් මේ තියෙන කාලගුණයත් එක්ක අපිට ඒක කළමනාකරණය කරගන්න හරි අපහසු වෙනවා.
தற்போது நிலவும் வானிலையுடன் இது மிகவும் ஆபத்தான விடயமாக காணப்படுகிறது. ஏனெனில் இதனை மேற்கொள்ள முடியாமல் உள்ளது.
මොකද වර්ෂාවත් එක්ක ඒ ගල් කඩන වැඩ ටිකක් අපහසුයි.
இந்த சம்பவத்தை அடுத்து ஏற்பட்ட அபாய நிலைமையை கவனத்திற்கொண்டு கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பகல கடுகொண்டாவ வரையான பகுதியை மறு அறிவித்தல் வரை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நிலைமை தொடர்பான அறிக்கை கிடைக்கும் வரையில் குறித்த வீதி தொடர்ந்து மூடப்பட்டிருக்கும் என போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் பிரதியமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். இதனிடையே மண் சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு மேற்பகுதியில் முன்னெடுக்கப்படும் ரயில் சேவையை மட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
වේග සීමා පනවලා තමයි දුම්රිය ධාවනය කරන්නේ.
மலையக மார்க்கத்திற்கான ரயிலின் வேகம் வரையறுக்கப்பட்டுள்ளன.
එතන ඒ අදාළ නිලධාරීන් නිරීක්ෂණය කරලා වේග සීමා පනවලා එතන දුම්රිය යනකොට දිදිරීමක් වෙන වයිබ්‍රේෂන්.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இணைந்து குறித்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். ரயில்கள் அங்கு வேகமாக செல்லும் போது அதிர்வு ஏற்படுகிறது. இதனால் அங்கு நிலையற்ற தன்மை காணப்படுகிறது. இதனால் ரயில்களின் வேகத்தை கட்டுப்படுத்தியுள்ளோம்.
இவ்வாறான அனர்த்தம் இனி ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? இது தொடர்பில் சிரேஷ்ட பேராசிரியர் அதுல சேனாரத்ன கருத்து வெளியிட்டார்.
කඩුගන්නාව හිඟුල ඉඳන් පහළට එන මේ පාරේ දෙපස විශේෂයෙන් කොළඹ ඉඳන් එන පාරෙන් පහළට හැවුම ඉතාම සූක්ෂම නිරීක්ෂණයකට ලක් කරන්න ඕන විද්‍යාඥයන් සහ ඉංජිනේරුවරුන්.
புவியியலாளர்கள் மற்றும் பொறியியலாளர்கள் கொழும்பிலிருந்து வரும்போது கடுகண்ணாவை ஹிங்குலவிலிருந்து மேல் நோக்கி செல்லும் இந்த பாதையின் இருபுறத்தையும் விசேடமாக கொழும்பிலிருந்து வரும்போது பாதையின் இடது பக்கத்தை கவனமாக அவதானிக்க வேண்டும்.
මේ බලලා ඉවරලා හොයාගන්න පුළුවන් මෙවැනි වූ පාෂාණ කෑම තැන තැන නතර වෙලා තියෙන ඒවා ස්ථාවර අවධානයක් යොමු කරලා ඒ ගැන තීරුවක් කරගන්න ඕනේ.
புவி சரிதவியலாளர்கள் மற்றும் பொறியியலாளர்கள் இதனை பார்வையிட்ட பின்னர் இவ்வாறான இடங்களின் நிலைத்தன்மை தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும். இங்கு சரிவை ஏற்படுத்தக்கூடிய தன்மை காணப்படுகின்றதா என்பது தொடர்பில் மதிப்பீடு செய்ய வேண்டும்.
ඒවා තත්ත්වයක් තියෙනවා කියලා.
இல்லாவிட்டால் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறக்கூடும்.
පුළුවන්.
இதனிடையே மண் சரிவு ஏற்பட்ட இடத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கண்டி நோக்கி செல்லும் பிரதான வீதியின் ஓரத்தில் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்துள்ளது. இதனால் வீதியின் அடியில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவகம் சந்தேகிக்கின்றது.
මාර්ගයේ එක පැත්තක්, ඒ කියන්නේ පල්ලම පැත්තට තියෙන කොටස මේ වෙනකොටත් කොටසක් කඩාගෙන ගිහිල්ලා තව ටිකක් එතන ඉඩ ඇරලා තියෙනවා.
வீதியின் ஒரு பக்கத்தில் உள்ள பகுதி ஏற்கனவே ஓரளவு உடைந்து சிறிது சேதமடைந்துள்ளது. எனவே பெரிய ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது.
ඒ නිසා ලොකු අවදානමක් තියෙනවා.
தற்போதைய அவதான நிலைமைக்கு மத்தியில் மறு அறிவித்தல் வரை வீதி மூடப்பட்டுள்ளமையினால் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஊழியர் குழாமை பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அழைத்துச் செல்வதற்காக விசேட வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
අපිට දුම්රියෙන් යන්න ඒ කියන්නේ රමුක්කන්ට ගිහිල්ලා ඉහළ කෝට්ටේ දුම්රිය පුළුවන් ගමන් කණ්ඩායමක් ඉන්නවා.
எங்களுக்கு ரயிலில் செல்ல முடியும். ரமுக்கனைக்கு சென்று இகலக்கோட்டை ரயில் நிலையம் ஊடாக கண்டிக்கு செல்ல முடியும்.
ඒ වගේම පෞද්ගලික වාහන වලින් විකල්ප මාර්ග ඔස්සේ යන්න අදහස් කරගෙන ඉන්න දෙමාපියන් ඉන්නවා නම් ඒ කට්ටියටත් ඒ මාර්ග ඔස්සේම ඒ විභාගවලටම ගිහිල්ලා ඒ විභාගයට දරුවන් වාඩි කරවන්නත්.
அவ்வாறு செல்வோர் உள்ளனர். அதே போன்று தனிப்பட்ட வாகனங்களில் மாற்று வழிகளை பயன்படுத்தி செல்ல எதிர்பார்க்கும் சிலரும் உள்ளனர். அவ்வாறானவர்கள் அதே வழியில் தமது பிள்ளைகளை கூட்டிச் சென்று பரீட்சைக்கு தோற்ற வையுங்கள். பொது போக்குவரத்தை நம்பியுள்ள வேறு வழியில்லாத மாணவர்கள், அதாவது மாற்று வழிகளையோ அல்லது ரயில்களையோ பயன்படுத்த முடியாதவர்களுக்கு மாணவர்கள் அவர்களின் இருப்பிடத்துக்கு அருகிலுள்ள பரீட்சை நிலையத்துக்கு பரீட்சைக்கு தோற்ற ஏற்பாடு செய்து கொடுக்கப்படும்.
ඒත් එක්කම යන්න කිසිම හැකියාවක් නැති දරුවෝ. ඒ කියන්නේ විශේෂයෙන් අපේ ප්‍රවාහන සේවයෙන් විකල්ප මාර්ගයකට යන්න අපහසුකමක් ඇති. ඒ වගේම දුම්රිය මාර්ගයටත් ඒ ආසන්නයේ නැති දරුවෝ ගිහිල්ලා ඒ ලෙවල් විභාග පැවැත්වෙන විද්‍යාලයට ගිහිල්ලා ඒ විභාග ලියන්න අවස්ථාව ලබා දෙන්න තමයි තියෙන්නේ.
අපි සියලුම දරු දැරියන්ගෙන් ඉල්ලා සිටිනවා.
நாம் அனைத்து பிள்ளைகளிடமும் கோரிக்கையொன்றை முன்வைக்கின்றோம். இந்த தொலைபேசி இலக்கங்களை நினைவில் வைத்திருங்கள். ஒன்று ஒன்று ஏழு எனும் துரித தொலைபேசி இலக்கத்திற்கு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு ஒன்று ஒன்று ஒன்பது அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி மாணவர்களும் ஆசிரியர்களும் தமக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
මෙම ඉදිරි කටයුතු සඳහා ආපදා තත්ත්වයන්හිදී අඛණ්ඩ ප්‍රතිචාර දැක්වීම සඳහා.
இதேவேளை பண்டாரவளை கும்பால்வெல அண்டிகல பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் வீடொன்று சேதமடைந்துள்ளது. இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த சுமார் அறுபத்தைந்து வயதுடைய பெண்ணொருவர் மீட்கப்பட்டு பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அனர்த்தம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் குறித்த வீட்டில் ஐந்து பேர் இருந்துள்ளதுடன் அவர்களுக்கு எவ்வித காயங்களும் இல்லை என போலீசார் கூறுகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பாக வேறு இடங்களில் தங்க வைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ, வடமேல், வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களுக்கும் இன்று நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது.
The best holiday ever's finally over.
When you fly Emirates, your holiday isn't over until your flight is over.
யாழ்ப்பாண மாவட்ட உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது.
விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் யாழ்ப்பாணம் உள்ளக விளையாட்டரங்கு நிர்மாணிக்கப்படவுள்ளது. இன்று காலை நடைபெற்ற அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் அமைச்சர்களான சுனில் குமார கமகே, பிமல் ரத்நாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், மாவட்ட செயலாளர் மானா பிரதீபன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். தெற்காசிய ரீதியில் இடம்பெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பற்றிய வீரர்கள் விருந்தினர்களால் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
நூற்றி எழுபது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு எங்களுக்கு மாவட்ட செயலகத்திற்கு ஏற்கனவே விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சினாலே எங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த வாரம் பழைய பூங்கா வளாகம், அரசாங்க அதிபருக்கு சொந்தமான இந்த பழைய பூங்கா வளாகத்திலே உள்ளக விளையாட்டரங்கு இந்த பொருத்தமான இடத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றது.
இலங்கையர் தினம் எமது நாட்டுக்கு மட்டுமில்லை, எமது நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் படியாக இருக்கும். அந்த வகையில் இதை பார்த்து கொண்டு ஏனைய நாடுகளையும் இந்த ஒரு செயற்திட்டமானது முன்மாதிரியான செயற்திட்டமாக திகழும் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் இன ஐக்கியம் என்பது கண்டிப்பாக ஒரு நாட்டின் அபிவிருத்திக்கு அத்தியாவசியமானது. எமது பயணமானது இந்த நாட்டு மக்களின் அபிவிருத்தியோடு இன நல்லிணக்கத்தையும் கொண்டு போகக்கூடிய செயற்திட்டம்.
යාපනයට ගොඩාක් වැස්ස තියෙන කාලෙක ඉන්ඩෝර් ස්පෝර්ට්ස් මොකුත් කරන්න බෑ.
யாழ் மாவட்டத்தில் மழை பெய்யும் காலத்தில் உள்ளக விளையாட்டுப் போட்டிகள் எதையும் செய்ய முடியாத நிலைமை காணப்படுகிறது. எனவே இந்த செயற்திட்டமானது இங்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நாம் கருதுகிறோம். விளையாட்டு என்பது மக்களை ஒன்றிணைத்து நாட்டின் சமூகத்தின் ஐக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகும். யுத்தத்தால் யாழ் மாவட்டமும் வடமாகாணமும் பாரிய அழிவை சந்தித்தன. இந்த வாரம் கூட யுத்தத்தின் போது உயிரிழந்தவர்களை நினைவு கூறி வருகிறார்கள். இலங்கை கிரிக்கெட் அணியில் கூட யாழில் பிறந்த ஒரு வீரர் விளையாடுகிறார். விளையாட்டில் எமக்கு இனமத பேதங்கள் கிடையாது. எனினும் யாழில் இருந்து ஒருவர் தேசிய அணிக்காக வந்தது மிக முக்கியமாகும். இங்குள்ள பலர் போதைப் பொருள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகிறார்கள். விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்கள் இவ்வாறான பிரச்சனைகளில் சிக்குவதில்லை.
ස්පෝර්ට්ස් වලට යන දරුවෝ ඒ වගේ පැතිවලට යොමු වෙන්නේ නැහැ. ඒ නිසා.
මේක යාපනයෙන් ඉල්ලනවට එහා ගිහිල්ලා අපි දැකලා අපි තීරණය කරනවා මේක හදන්න ඕන කියලා.
இது யாழ்ப்பாணத்திற்கு கோரிய திட்டம் என்பதற்கு அப்பாற் சென்று நாங்கள் கண்ணுற்று இதனை செய்ய வேண்டும் என்று நாம் தீர்மானித்திருக்கின்றோம். தேவை எங்கிருக்கின்றது என்று எமக்கு நன்றாக தெரியும். யாழ்ப்பாணத்தில் கிரிக்கெட் மைதானம் ஒன்று அமைக்க வேண்டும் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். உள்ளக விளையாட்டரங்கு மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள மேலும் சில மைதானங்களை நாம் தேடி பார்த்தோம். நான் யாழ்ப்பாணத்தில் வாக்கு கேட்கப் போவதில்லை. யாழ்ப்பாணத்தில் எனக்கு உறவினர்களும் இல்லை. இங்கு எனக்கு அரசியலும் ஒரு பொருட்டல்ல. ஆனால் எனக்கு தேசிய பொறுப்புள்ளது. அதனாலேயே நான் தற்போதைக்கும் ஐந்து தடவைகள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ளேன். பல தசாப்தங்களாக இந்த பிரதேசம் அபிவிருத்தி அடையவில்லை என்பது எமக்கு தெரியும். மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள் இருந்தார்கள். அவர்களும் இந்த மக்களிடம் வாக்குகளை பெற்று சென்று அவர்கள் வாழ்ந்தார்களே தவிர இந்த பிரதேசத்திற்கு பெரிதாக எதுவும் நடக்கவில்லை. இந்த வருடத்தில் நூற்றி எழுபது மில்லியனும் அடுத்த வருடத்தில் இதைவிட அதிக பணமும், நான் நினைக்கின்றேன் இருநூறு மில்லியனுக்கும் அதிக பணமும் இந்த திட்டத்திற்கு செலவாகின்றது.
அந்த நிதி முழுவதும் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாம் இந்த பகுதிகளை கட்டியெழுப்புவோம். பல தசாப்த காலமாக இந்த பிரதேசங்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதை நாம் புரிந்து வைத்திருக்கின்றோம்.
பிரதான அனுசரணை
செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
முழு குடும்பமும் காலையிலும் இரவிலும் பல் துலக்க இப்போது இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு சிக்னல் நூற்று அறுபது கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக் சிக்னல்.
யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறும் நினைவேந்தல் நிகழ்வுகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இன்றும் நடைபெற்றன.
யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறும் வகையில் கிளிநொச்சி பெரிய பரந்தன் பகுதியில் நினைவேந்தல் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதுடன் மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஏற்பாடு செய்திருந்த நினைவேந்தல் நிகழ்வு திருகோணமலை சர்வோதய மண்டபத்தில் நடைபெற்றது. போராளிகள் நலம்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியாவிலும் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது ஈகைச் சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை யுத்தத்தில் உயிர்நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வொன்று யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியிலும் நடைபெற்றது.
பிரதான அனுசரணை.
செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
பிரதான அனுசரணை.
உரையில் உண்மையான விலை பொறிக்கப்பட்டுள்ள சுவிஸ்டெக் உற்பத்திகளை கொள்வனவு செய்யுங்கள். சுவிஸ்டெக், எடுக்க வேண்டிய சரியான முடிவு.
வாங்க முன்னமே ரெண்டு வாரத்துக்கு இலவசமா வீட்டுல வச்சு பாருங்க. சிங்க சலவை இயந்திரம்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய தொகுதி அமைப்பாளர்கள் நியமனம் மற்றும் கட்சியின் எதிர்கால அரசியல் வேலைத்திட்டம் தொடர்பான விசேட கலந்துரையாடல் கொழும்பில் இன்று நடைபெற்றது. கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது.
ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட கட்சி ஆதரவாளர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தோம். பின்னர் தலைவர் இறுதியாக ஐக்கிய தேசிய கட்சி எங்கள் கட்சியும் ஒன்றிணைய வேண்டிய நிலைப்பாட்டில் இருப்பதாக கூறினார். அதற்கு அவர் பொறுப்பேற்பதாகவும் கூறினார். நாங்கள் அனைவரும் அது தொடர்பில் மகிழ்ச்சி அடைந்தோம். அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினோம். அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ஒரு புதிய அணுகுமுறையுடன் நாம் முன்னேற முடியும் என எனக்கு புரிகின்றது.
பிரதான அனுசரணை.
உரையில் உண்மையான விலை பொறிக்கப்பட்டுள்ள சுவிஸ்டெக் உற்பத்திகளை கொள்வனவு செய்யுங்கள். சுவிஸ்டெக், எடுக்க வேண்டிய சரியான முடிவு.
வாங்க முன்னமே ரெண்டு வாரத்துக்கு இலவசமா வீட்டுல வச்சு பாருங்க. சிங்க சலவை இயந்திரம்.
மெடோலி ஒவ்வொரு தருணத்தையும் சுவையாக்கிடும்.
தற்போது நாற்பது அங்குல சிங்க டிவி மாதத்திற்கு மூவாயிரத்து ஐநூறுக்கு. பழைய டிவி கொடுத்தால் இன்னும் சலுகைகள். சிங்க டிவி, பெரிய சைஸ், சின்ன பிரைஸ்.
இந்த பெருசு
வெளிநாட்டு பணத்தை இலங்கை வங்கிக்கே அனுப்புங்க.
பியூசி பிட்ட பிட்ட ரட்டதாகி சீசன் ஃபோர். நீங்களும் இன்றே வெளிநாடுகளில் இருந்து அனுப்பும் பணத்தை இலங்கை வங்கிக்கு அனுப்புங்கள். ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான பரிசுகளுக்கு மேல் பரிசுகளை வெல்லுங்கள்.
This festive season, upgrade your home in style with Lanka Tiles. Discounts up to fifty-five percent for new designs of tiles, bathware and accessories. Lanka Tiles, creating spaces that you'd love to live in.
I love staying comfortable whether I'm working from home or at the office. That's why I chose Damro Office Furniture, the perfect blend of style and comfort. Explore the entire range at Damro Mega Showrooms in major cities.
Yes, Fortune Soy.
விரும்பிய விதத்தில் வேண்டிய நேரத்தில் Fortune Soy.
கதை மனசுல இருக்கு, எழுதத்தான் கைக்கு பலம் இல்ல.
புத்தகம் எழுத மனசு இருந்தா போதும், நான் உங்களுக்கு கையா இருக்கேன்.
அன்புடன் அரவணைத்தல் என்பது சவால்களை தாண்டி செல்ல கிடைக்கும் ஓர் சக்தியாகும். செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
ஊர்லயே அழகான ஃப்ரிட்ஜ் இப்போ எங்கட வீட்ல.
Singer tempered glass door refrigerator, உயர்தர வேலைப்பாட்டுடன் பல்வேறு அழகிய வடிவங்களில்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
Explore over one hundred office chair models at Damro Mega Showrooms in major cities.
Power of nine herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
Singer tempered glass door refrigerator, உயர்தர வேலைப்பாட்டுடன் பல்வேறு அழகிய வடிவங்களில்.
கடந்த சில தசாப்தங்களாக நாட்டின் அரசியல்வாதிகள் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை வெளிப்படையாகவே மீறுவதை காண முடிந்தது. இத்தகைய அரசியல்வாதிகளை எமது நாட்டு மக்கள் இன்று ஏற்றுக்கொள்கின்றார்களா?
அரசியல் கயிறு.
மக்களின் நலனுக்காக செயற்படவே அரசியல்வாதிகளுக்கு அதிகாரம் கிடைக்கின்றது. அதிகாரம் எப்போதும் மக்களின் நலனுக்காக மாத்திரமே பயன்படுத்தப்பட வேண்டும். மக்களின் சுதந்திரம், அபிவிருத்தி மற்றும் எதிர்கால நலனை அது நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். வறிய பொருளாதார ரீதியில் பின்னடைவை சந்தித்துள்ள மக்களின் வாழ்வை கட்டியெழுப்ப அந்த அதிகாரம் காரணமாக அமைய வேண்டும். நாளைய தலைவர்களான இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க அதனை கையாள வேண்டும். எமது நாட்டில் மாத்திரமல்ல, உலகின் வேறு சில நாடுகளிலும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து மக்களை துன்பத்தில் தள்ளிய அரசியல்வாதிகள் உள்ளனர். நாடு எதுவாக இருந்தாலும், உலகில் எந்த பிராந்தியத்தில் இது நடைபெற்றாலும் ஒரு விடயம் பொதுவானது. ஊழல் மிக்க அரசியல் கும்பல்கள் நிர்வகித்த நாடுகளுக்கு வறுமையே எஞ்சியது.
அந்த கும்பல்களும் அவர்களை சூழ இருந்தவர்களும் செல்வந்தர்களாக மாறினர். இதற்கு ஆப்பிரிக்க நாடுகள் சிறந்த உதாரணமாக உள்ளன. இந்த பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் வளங்கள் அதிகம் உள்ளன. மனித வளத்துக்கும் பஞ்சமில்லை. எனினும் மக்கள் வறுமையில் வாடுகின்றனர். நாடுகளின் அதிகாரமிக்க அரசியல்வாதிகள் செல்வந்தர்களாக உள்ளனர். பாதாள குழுவினர் குண்டர் குழுக்களை வைத்துக் கொண்டு எமது நாட்டிலும் இத்தகைய நிலைமை ஏற்படுத்தப்பட்டது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். நாடுகள் இரண்டு பிராந்தியங்களில் அமைந்திருந்தாலும் அரசியல்வாதிகள் அவர்களை சூழ இயங்கிய குண்டர் குழுக்கள், பாதாள கோஷ்டிகள் பொதுவானவை. இந்த பாதாள குழுக்கள் மற்றும் குண்டர் செயற்பாடுகள் தொடர்பில் ஜனாதிபதி அண்மையில் கசக்கும் உண்மையை வெளிப்படுத்தினார்.
මතක තබා ගන්න.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எமது நாட்டில் தீர்வு காணப்படாத அனைத்து பிரச்சினைகளுக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்கப்பட்டுள்ளது. லசந்த கொலை, தாஜுடீன் கொலை, ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டமைக்கு ஏன் இதுவரை தீர்வு கிட்டவில்லை? போலீசாரின் செயற்திறன் இன்மையா இதற்கு காரணம்? இல்லாவிட்டால் அரசியல் அடைக்கலமா காரணம்? எனவே நாம் போலீசாருக்கும் குறித்த நிறுவனங்களுக்கும் உரிய அதிகாரங்களை வழங்கினால் இவற்றை எம்மால் தோற்கடிக்க முடியும். எவ்வாறாயினும் இந்த அதிகாரங்களை யார் வழங்காமல் தடுத்தனர்? அரசியல் அதிகாரமே அதனை செய்தது. ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளுங்கள், எவ்வித அரசியல் கட்சி பேதமுமின்றி இது இடம்பெற்றுள்ளது. இந்த விபரீதத்தின் பிரதிபலன்களை பாருங்கள். இவ்வாறே போதைப் பொருளும் பாதாள உலக செயற்பாடுகளும் நாட்டில் அதிகரித்துள்ளன. அவர்களுக்கு இருந்த முதலாவது அதிகாரமான அரசியல் அதிகாரத்தை நாம் தற்போது முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம்.
දැන් අවසන් කොට අවසන්. දැන් අවසන්. පොලිසිය ඔවුන් කර
அதே போன்று போலீசார் மேற்கொள்ளும் செயற்பாடுகள் தொடர்பிலும் எம்மிடம் ஒரு தெளிவு இருக்கின்றது.
ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கு எதிர்க்கட்சி அவசியம். ஆனால் கட்டியெழுப்பப்படுகின்ற எதிர்க்கட்சியின் வரலாறு மிக முக்கியமானது. பாதாள குழுக்களுடன் தொடர்புகளை வைத்துள்ள அரசியல்வாதிகள் ஒரு எதிர்க்கட்சியாக ஒன்றிணைவது எமது நாட்டு மக்களுக்கு ஏற்புடையதா? இத்தகைய கட்சிகள் ஜனநாயகத்துக்கு எந்தளவு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன? பாதாள குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கிடையிலான தொடர்பை உறுதிப்படுத்தும் அண்மைய சம்பவம் ஒன்றை பார்க்கலாம். சம்பத் மனம்பேரி மற்றும் பியல் மனம்பேரி ஆகியோர் நினைவில் உள்ளார்களா? இவர்கள் சகோதரர்கள். இருவரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதேச அரசியல்வாதிகள். போலீஸ் பிரமுகர் பாதுகாப்பு உத்தியோகத்தராக சம்பத் மனம்பேரி செயற்பட்டதாகவும் சில காலமாக அவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாகவும் போலீசார் கூறுகின்றனர். குறித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற ஆட்கடத்தல்கள் மற்றும் கொலைகள் தொடர்பில் சம்பத் மனம்பேரி மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. மனம்பேரிக்கு சொந்தமான காணியொன்றில் புதைக்கப்பட்டிருந்த ஐஸ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து பாரிய சர்ச்சை ஏற்பட்டது. நாட்டு மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இரண்டு சிறுவர்களுடன் மித்தனிய கஜ்ஜா என்பவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பெகோசமன் மற்றும் தமிழி லஹிரு ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. பெகோசமன் என்பவர் சம்பத் மணம்பேரிக்கு சொந்தமான பஸ் ஒன்றின் சாரதியாக சில காலம் கடமையாற்றியிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் கூறுகின்றனர். அப்படியாயின் அரசியலுக்கும் பாதாள குழுக்களுக்கும் இடையிலான தொடர்புகளை புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? மித்தனிய கஜ்ஜா என்பவர் உயிரிழப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னதாக தாம் கொலை செய்யப்பட்டால் அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர் யார் என்பதை பகிரங்கமாகவே கூறியிருந்தார். இது ஒரு சம்பவம் மாத்திரமே. செய்திக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் முப்பது நிமிடங்கள் மாத்திரம் என்பதால் இன்னமும் கூற நேரமில்லை. இல்லாவிட்டால் கூறுவதற்கு விடயங்கள் இல்லாமலும் இல்லை. ஒரு பக்கம் ஊழல் குற்றச்சாட்டுக்கள், பாதாள குழு தொடர்புகள் நிறைந்த பழைய அரசியலை நாட்டு மக்கள் ஏற்கனவே அருவருப்புடன் நிராகரித்துள்ளனர். அந்த அரசியலுக்கு தற்போது அட்ரஸ் இல்லை. கடந்த பொது தேர்தலின் போது சில அரசியல் கட்சிகளை மக்கள் பூஜ்ய நிலைக்கு தள்ளினர். சில கட்சிகளுக்கு ஓரிரண்டு ஆசனங்களை கிடைத்தன. கட்சித் தலைவர்கள் தேசிய பட்டியலில் தொங்கிக் கொண்டு பாராளுமன்றத்துக்கு பிரவேசிக்க நேரிட்டது. ஆகவே புதிதாக சிந்திக்கும், புதிதாக உருவாகும் எமது நாட்டு மக்களுக்கு புத்திசாலிகள் நிறைந்த பண்பான எதிர்கால நோக்குடைய சிறந்த எதிர்க்கட்சியே தேவைப்படுகிறது. அப்பாவி மக்களை கொழும்புக்கு பஸ்களில் கொண்டு வந்து அவர்களை போதையில் மூழ்கடித்து அனுப்பிய விதத்தை நாம் கண்டோம். சிலரை மீண்டும் கிராமங்களுக்கு அழைத்துச் செல்லாமல் வீதியில் கைவிட்டுச் சென்றதையும் சமூக வலைதளங்களில் காண முடிந்தது. குரோதம் நிறைந்த கருத்துக்களை வெளியிட்டு இந்த அழகிய நாட்டை சீரழித்த அந்த அரசியலை நாட்டு மக்கள் மாத்திரமல்ல, சர்வதேச நாடுகளில் உள்ள இலங்கையர்களும் துப்பப்பட்ட எச்சிலாக கருதி முற்றாக நிராகரித்துள்ளனர். இந்த நாடு தமது குடும்ப சொத்து. மக்கள் தாம் கூறுவதை ஏற்றுக்கொள்வார்கள். தாம் வாசிக்கும் எந்த ஒரு தாளத்துக்கும் மக்கள் நடனமாட தயார் என இப்போதும் அவர்கள் நினைப்பார்களாயின் அது பகல் கனவு மாத்திரமே. கனவு காண்பதை விட்டுவிட்டு இனியேனும் விழித்தெழுவதே நல்லது.
அரசியல் கயிறு.
விளம்பரங்களை அடுத்து செய்திகள் மீண்டும் தொடரும்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
Experience over one hundred sofa models at Damro Mega Showrooms in major cities.
Power of nine herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
Singer tempered glass door refrigerator உயர்தர வேலைப்பாட்டுடன் பல்வேறு அழகிய வடிவங்களில்.
மெடோலி ஒவ்வொரு தருணத்தையும் சுவையாக்கிடும்.
பேக்கில் பொய்யான விலையை அடிச்சிட்டு பிறகு பெரிய டிஸ்கவுண்ட் தர சாமான்கள் என்ன?
உங்கள் வீட்டின் முற்றுமுழுதான நிர்மாணிப்புக்கு உரையில் உண்மையான விலை பொறிக்கப்பட்டுள்ள சுவிஸ்டெக் உற்பத்திகளை கொள்வனவு செய்யுங்கள். சுவிஸ்டெக், எடுக்க வேண்டிய சரியான முடிவு.
ஏ எஃப் சி தங்கக் கடன் குறைந்த வட்டியில் அதிக பணம். பதிமூன்று இருபத்தொன்றை அழைக்கவும்.
ஒரு அம்மாவாக என் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே தேடுவேன். அதனால் தான் நான் எனது பிள்ளைகளுக்கு கால்சியம் அடங்கிய மேகி சிக்கன் சுவையுள்ள நூடுல்ஸினை கொடுக்கிறேன். மேகி இப்போது புதிய சுவையுடன்.
ஸ்கூல் லைஃப் முடிந்தது. உண்மையிலேயே இப்போதுதான் எனக்கு பிடித்த ஜாபில் இருக்கிறேன். எனக்கு பிடித்த காரில் செல்கிறேன். இதோ இவர் என்னை பற்றி நூறு சதவீதம் புரிந்து கொண்டவர். மீட்டிங் பயமில்லை. அதனால்தான் ஒரு ஹீரோ போல் மாஸ்க் காட்ட முடிகிறது.
Guy who invented this ring? Millionaire.
முன்பு பயந்து பதறிப்போன விடயங்கள் இப்போது ஈஸியாகிவிட்டது. எப்படி இதெல்லாம் ஆரம்பமானது என்று தெரியுமா? ஒரே ஒரு சிம்பிள் டிப்ளோமா வாழ்க்கையை எனக்கு கற்றுக் கொடுத்தது. லைஃப் ஆரம்பிக்கும் முன்பே லைஃப் பற்றி கற்றுக்கொள்ளுங்கள்.
Yes, Fortune Soy.
புதிய சுவையங்கள் வைபுக்கு செட்டாச்சு. விரும்பிய விதத்தில் வேண்டிய நேரத்தில் Fortune Soy.
சிங்கர்ல வாஷிங் மெஷின் தராங்க. பதினாலு நாட்களுக்கு வீட்ல பாவிக்கிறதுக்கு ஃப்ரீ.
வாங்க முன்னமே ரெண்டு வாரத்துக்கு இலவசமா வீட்ல வச்சு பாருங்க. சிங்கர் சலவை இயந்திரம்.
நீங்கள் ஒரு சமையற்கலை நிபுணராவதற்கு விரும்புகிறீர்களா? அவ்வாறாயின் மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும் ஷெஃப்ஸ் ஹண்ட் செயலமர்வின் அடுத்த கட்டம் மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணத்தில் நடைபெற உள்ளது. சமையற்கலையை விரும்பும் நீங்கள் இன்றே பதிவு செய்யுங்கள். அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஐநூறு ஐநூறு.
Pyramid Wilma, Chef Hunt, the future of flavors.
பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் நூறாவது ஜனன தின நிகழ்வு கொழும்பில் இன்று நடைபெற்றது.
பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூறாவது ஜனன தின நிகழ்வு கொழும்பு ஸ்ரீ சத்ய சாய் சேவா சங்கத்தின் ஏற்பாட்டில் அலரி மாளிகையில் நடைபெற்றது. ஜனன தினத்தை முன்னிட்டு பஜனை நிகழ்வுகள் நடைபெற்றன. நிகழ்வில் பல்வேறு ஆன்மீக கலை நிகழ்வுகளும் நடைபெற்றன. பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூறாவது ஜனன தின நிகழ்வில் பெருந்திரளான சாய் பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரவு பத்து மணி பிரதான செய்தி அறிக்கையில். அனைவருக்கும் வணக்கம்.